ும் பிறவிச் சூழும் தலை நீக்கி அல்லலறுத்து ஆனந்தமாக்கியதே எல்லை மறுவா நெறியளிக்கும் வாத கோன் திருவாசகம் என்னும் தீன் வாழ்க சிவாய வாழ்க இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க கோகழியாண்ட குருமணி தன் தாழ்வாழ்க ஆகமம் நின்று எண்ணிப்பான் தாழ்வாழ்க ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க வேகம் கெடுத்தாண்ட வேந்த வில்க புறப்பருக்கும் பின்ஞகன் தன் பெய்கழல்கள் வெல்க உரத்தார்க்கு சேயோன் தன் பூங்கடல்கள் வெல்க கரம் குவிவார் உள்மகிழும் கடல்கள் வெல்க சிறம் குவிவார் ஓங்குவிக்கும் கடல் வெல்க ஈசனடி போற்றி அடி போற்றி தேசனடி போற்றி சிவன் சேவடி போற்றி நேயத்தே நின்ற நிமல நடி போற்றி மாயப்பிறப்பருக்கும் மன்ன நடி போற்றி சீரார் பெருந்துரை நம் தேவனடி போற்றி ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி சிவனவன் என் சிந்தையுள் நின்ற கதனால் அவனருளாலே அவன் தாழ்வணங்கி சிந்தை மகிழச் சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் மோய உரைப்பன்யால் கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வன் தெய்தி எண்ணுதற்கு எட்டா எழிலார்கழலிறைஞ்சி விண்டிரைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்குழியாய் எண்ணிறைந்து எல்லை இலாதானேனின் பெரும் சீல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன் புல்லாகிப் பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பரவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத் சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் மெய்யே பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன் உய்யையன் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாக வேதங்கள் ஐயாயன ஓங்கே ஆழ்ந்த கந்த நுண்ணியனே வெய்யாய்தனியாயமான நாம் விமலா ஒய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்சுடரே என் ஞானமில்லாதே நின்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே ஆக்கம் அளவு இறுதியில்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பில் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நணியானே மாற்ற மனம் கழிய நின்ற மரையோனே கரந்த பால் கண்ணலுடுநீ கலந்தார் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூரின்று பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான் நிறங்கள் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாயம் பெருமான் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தெங்கும் புழுகழுக்கு மூடி மலஞ்சோறும் ஒன்பது வாயிற் குடிலை மலங்கப் புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் உனக்கு கலந்த அன்பாகிக் கசிந்து உள்ளுருகும் நலந்தானிலாத சிறியேர்க்கு நல்கி நிலம் தன்மேல் வந்தருளி கடல்கள் காட்டி நாயிற் கடையாய் கிடந்த அடியேற்கு தாயில் சிறந்த தயாவான தத்துவனே மாசத்த சோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனார் ரமுதே சிவபுரனே பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் மாறியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெருங்கருணை பேரானே ஆராமுதே அளவிலா பெம்மானே ஓராதார் உள்ளத்துள் ஒளிக்கும் ஒளியானே நீராய் உருக்கியன் ஆறுகிறாய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே எல்லையுமா சோதியனே துன்னிருளே தோன்றாப் பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்தென்னையாட்கொண்ட எந்தை பெருமானே கூர்த்தமை ஞானத்தால் கொண்டுணர்வார்த்தம் கருத்தே நோக்கரிய நோக்கே நுணுக்கறிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் புணர்வுமிலா புண்ணியனே காக்கும் என் காவலனே காண்பறிய பேருளியே வெள்ளமே அத்தாமிக்காய் நின்ற தோற்றச் சுடருளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றனே தேற்றத் தெளிவே என் சிந்தனையுள் முதேவுடையானே வேற்று பிகார விடக் குடம்பின் உட்கடப்ப ஆற்றே எம் ஐயா அரநேவோ இல்லை போற்றிப் புகழ்ந்திருந்து பொய்கட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து வினை பிறவி விசாராமே கள்ளப்புலக் குரம்பை கட்டழிக்கவல்லானே நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே என்று சொல்லற்கு அறியானே சொல்லித் திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வரு சிவபுரத்தின் உள்ளாறு சிவனடி கீழ் பல்லோரும் ஏத்தப் பணிந்து திருச்சிற்றம் பலம்